ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்னைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் திருக்கோவில் ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஆடி திருவிழா மற்றும் இருபத்தி ஆறாம் ஆண்டு பிரம்மோற்சவம் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இப்பொழுது இந்த விழாவினுடைய ஒரு முக்கிய பகுதியாக அன்னதானம் தொடர்ந்து இரண்டு நாட்களாக ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேலே வழங்கப்பட்டு வருகிறது. கா செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பெருமதிப்பிற்குரிய முன்னாள் எம்பி ஐயா அவர்கள் திரு ராஜேந்திரன் ஐயா அவர்கள், முன்னாள் தமிழக அமைச்சர் ஐயா திரு டி கே எம் சின்னையா அவர்கள், மேலும் முன்னாள் தாம்பரம் நகர செயலாளர் திரு கூத்தனையா அவர்கள், மேலும் பெருமதிப்பிற்குரிய ஏ கோபிநாத் ஐயா அவர்கள், தாம்பரம் மாநகராட்சி தாம்பரம் மத்திய பகுதி கழக பொருளாளர் மற்றும் மற்றும் இந்த பகுதிக்கு வந்து அனைவரும் வந்து சிறப்பித்து மேலும் அன்னதான அன்னதானங்களையும் வழங்கி மிக சிறப்பாக இந்த விழா நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த அன்னதானத்தை வழங்குபவர்கள் மிஸ்டர் ஏ கோபிநாத் ஐயா அவர்கள் மற்றும் தாம்பரம் மாநகராட்சி தாம்பரம் மத்திய பகுதி கழக பொருளாளர் மற்றும் திருமதி வனிதா கோபிநாத் அம்மா அவர்கள், மிஸ் ஜி சந்தோஷ், ஜி அக்ஷயா ஸ்ரீ இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த அன்னதானத்தை சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். எல்லாருமே வந்து அருள்மிகு ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மனுடைய அருளை பெற்று வேண்டுவோர்க்கு வேண்டும் வரங்களை அள்ளித்தரும். எழுபத்தைந்து வருடங்களுக்கும் மேலாக புற்றாக இங்கு அம்மா வளர்ந்து இங்கேயே கோயில் கொண்டு தானே பரம்பொருளாகி நின்று அனைவருக்கும் அருளாட்சி செய்து கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான ஒரு திருக்கோவில். உனையன்றி வேறில்லை உற்ற துணை அம்மா தாயே நாகேஸ்வரி, முத்துரங்கம் பூங்காவில் முழு நிலவாய் நீ அமர்ந்தாய், எங்களுக்கு ஒளி தந்து எங்களுடைய வாழ்வை நீ வளப்படுத்தினாய். அம்மா தாயே அருள்மிகு ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மா, எதிர்காலம் நீயே எங்களுக்கு எல்லாம் வல்ல பரம்பொருள் தாயே, சக்தி தருவாயே, வாழ்வினை காத்தருள்வாயே தாயே தாயே நாகேஸ்வரி அம்மா. இன்றைக்கு ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஆடி திருவிழா மற்றும் தீமிதி விழா, மேலும் இருபத்தி ஆறாம் ஆண்டு பிரம்மோற்சவம் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.